பீகார் தேர்தல் கூட்டணி இறுதி செய்யப்பட்டுள்ளது. தொகுதி பங்கீடு தொடர்பாக டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டவர்கள் அவசர ஆலோசனை நடத்தினர். பின்னர் தொகுதி பங்கீடு குறித்து இறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பாஜக மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தள கட்சிகள் நூத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடும். லோக் ஜனதா கட்சி இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா மற்றும் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சிகளுக்கு தலா ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணியில் இன்னும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முடிவடையவில்லை என்று தெரியவருகிறது. வருமானம் இல்லை என மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்த நடிகர் சுரேஷ் கோபி. மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன். எனக்கு பதில் கேரளாவை சேர்ந்த சதானந்தன் மாஸ்டரை மத்திய அமைச்சரவையில் இணைக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சரும் நடிகருமான சுரேஷ் கோபி பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திரைப்படங்களில் நடிக்காததால் தன்னுடைய வருமானம் கணிசமாக குறைந்துள்ளதாக அவர் ஏற்கனவே கூறிய நிலையில் இப்போது மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருப்பதாக கூறியிருப்பது அதிக கவனம் பெற்றுள்ளது. ஆம்னி பேருந்துகள் அதிக கட்டணம் வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் எச்சரிக்கை. தீபாவளி பண்டிகைக்காக கடந்த ஆண்டை போல இந்த ஆண்டும் ஒப்பந்த அடிப்படையில் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. கடந்த ஆயுத பூஜை விடுமுறையின் போது ஒரு சில ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூலித்ததாக புகார்களின் பேரில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதுபோல அதிக கட்டணம் வசூலித்தால் ஆம்னி பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாலியல் வன்கொடுமைக்கு பாதுகாப்பிற்கு யார் பொறுப்பு? இரவு நேரங்களில் வெளியே வராதீர்கள் என்று மம்தா பானர்ஜி உரை. இப்பொழுது அது பேசும் பொருளாக மாறியுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் துர்காபூர் தனியார் மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவி இரவில் வெளியில் வந்தபோது மூன்று பேர் கும்பல் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது பற்றி அவர் பேசும்பொழுது, மாணவிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவங்கள் ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் நடந்திருக்கிறது. தற்போது நடந்த சம்பவத்தை எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சித்து வருகிறது. இதற்கு பதிலளித்துள்ள மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி, பாதிக்கப்பட்ட மாணவி தனியார் கல்லூரியில் படிக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரின் பாதுகாப்பிற்கு யார் பொறுப்பு? இரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு விடுதியிலிருந்து எப்படி வெளியில் வந்தார்? நடந்த சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. போலீசார் அனைத்து தேவையான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றனர். தனியார் மருத்துவக் கல்லூரிகள் தங்கள் மாணவர்களையும் இரவு கலாச்சாரத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். யாரும் இதுபோல நடந்து கொள்ளக்கூடாது என்று பேசியுள்ளார்.